திருமணத்திற்கே வரன் தேடும் நல்லுள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் நம்ம Vinaayaga Matrimony channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் பதிவுகளை பற்றி பார்ப்போம். மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா முத்தரசி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 39 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வேளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மகர ராசி, திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு கவர்மெண்ட் இபி ஆஃபீஸில் வந்துட்டு கிளர்க்காக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு மாத வருமானம்னு பார்த்துட்டிங்கன்னா 45,000க்கு மேலே சம்பளம் வாங்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த மணமகள் வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட அடிக்கடி கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க பிரிஞ்சு வாழ்ந்ததுனால இவங்களுக்குள்ளார வாழ பிடிக்காமல் சட்டப்படி இவங்க வந்துட்டு விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு பெண் பிள்ளை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு அவங்க வந்துட்டு காலேஜ் படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கல்லூரி படிப்பு படித்து முடித்த உடனே தன்னுடைய பொண்ணுக்குன்னு இவங்க வந்துட்டு ஒரு 30 சவரன் வந்துட்டு நகை சேர்த்து வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால பொண்ணை வந்துட்டு கட்டி கொடுத்ததுக்கப்புறம் நம்ம தனியாக தான் தனிமையில் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இவங்க மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவருக்கு வந்துட்டு சாதியை பற்றிலாம் எந்த ஒரு தடையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. வயது வந்துட்டு ஒரு 45லேருந்து 50 வயது கூடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல அனுபவமிக்க ஒரு நல்ல கணவர் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. மற்றபடி இந்த மணமகளுக்கு வீடு வசதின்னு எல்லாமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பசும்பலூர் பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ஃபோட்டோ கொஞ்சம் ஹைட் பண்ணி போட்டிருக்கோம். நேரில் வரும்போது ஃபோட்டோ மற்றும் முழு விவரத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இமெயில் ஐடிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மீனாட்சி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 43 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் அம்பலக்காரர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா +2 வரைக்கும் படித்து முடிச்சுட்டு சொந்தமாக ஹோட்டல் கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு எல்லா செலவும் போக மாதம் வந்துட்டு ஒரு 40,000 ரூபாய் வரைக்கும் லாபம் கிடைக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
இந்த மணமகளை மறுமணம் செஞ்சுக்க போகிறவருக்கு வந்துட்டு எந்த ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன வயதில் இருந்தாலும் பரவாயில்ல, வசதியே இல்லைனாலும் பரவாயில்ல, எந்த வேலை வெட்டிக்கு போனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தன்னுடைய ஹோட்டல் வேலையை பார்த்துக்கிட்டு தன்னை சந்தோஷமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல கணவர் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஈரோட்டில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே தொடர்பு கொள்ளவும் செய்வாங்க.